ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஈவினிங் சாமி கும்பிடுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து கோயிலுக்கு சாமி வந்து மலைக்கு போகிறாங்க, இருமுடி கட்டுறாங்க நாளைக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி ஈவினிங் வந்து என்னென்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா, பிரசாதமாக சக்கரை பொங்கல், சுண்டல், வடை, பாயாசம், இந்த நாலு ஐட்டம் தான் செஞ்சுருக்கேன். எப்போவுமே நம்ம வருஷம் வருஷம் வந்து சாப்பாடு செய்வோம். பட் இந்த வாட்டி வந்து சிம்பிளாக வீட்டில் இது பிரசாதம் மட்டும் செஞ்சிடலாம் அப்படின்றதுனால வந்து இதை மட்டும் செஞ்சோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து இந்த வீடியோவில் வரப்போகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம எப்போவுமே வந்து ஊரில் தான் வந்து இருமுடி கட்டிட்டு போவோம். இந்த வாட்டியும் அதே மாதிரி தான் ஊரில் தான் இருமுடி கட்டுவோம். என்னென்னா, இங்கே நம்ம சாமி கும்பிட்டு இங்கே மாலை போட்டு கும் படைக்கிறதால ஈவினிங் வந்து இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்றதுக்காக இந்த டிஷ்ஷெலாம் செஞ்சு சாமி கும்பிட்டு போகலான் இருக்கோம். சாமியும் வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிஞ்சாச்சு. நாளைக்கு இருமுடி கட்டுவாங்க. அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அப்டேட் ஆகி வரும். ரொம்ப நாள் வீடியோஸ் போடலை, ஏன்னா கொஞ்சம் ஒரு இஷ்யூஸால் போடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெகுலராக இதுக்கப்புறம் வீடியோஸ்லாம் வரும். மாலை போட்டிருக்கவங்க எல்லாருமே வந்து நல்லபடியாக மலைக்கு போயிட்டு வாங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் வந்து ரெடி ரெகுலராக வீடியோஸ் வரும். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாமியே சரணமையப்பா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வந்து எப்போயுமே வந்து நம்ம வீட்டில் பூஜை பூஜை பண்ணும்போது ஒரு நிறைய பெரிய கற்பூரம் வச்சு நம்ம பூஜை பூஜை பண்ணோம்னா, நார்மல் டைமில் வேண்டாம், பட் ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி கோயிலில் இருமுடி கட்டின்னு போகும்போது, அந்த மாதிரி சாமி கும்பிடும்போது நம்ம அந்த பெரிய கற்பூரம் வச்சு வீடு ஃபுல்லாக அந்த புகை வந்ததுன்னா நல்லதுன்னு சொல்லுவாங்க. எதுவுமே வந்து கெட்ட விஷயம் உள்ளே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வந்து சாமி கும்பிட்டு அவர் வந்து விபூதி எடுத்து வச்சுட்டு வைக்கிறாரு. பசங்களுக்கு, தம்பிக்கு வச்சோம், பாப்பாவுக்கு வைக்கணும். பாப்பாவுக்கு தம்பி மாற்றி மாற்றி வச்சிட்ருக்காங்க ரெண்டு பேருமே. எனக்கும் கடைசியாக அடிச்சு விட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye, thank you.